வணக்கம் அண்ணன். நீங்க பல நாட்களாக எங்களோட தொடர்பு கொண்டிருந்தீங்க. உங்களை சந்திக்கணும், உங்களோட கதைக்கணும் என்று சொல்லியிருந்தீங்க. ஆஹ் எங்களுக்கு வேலைப்படுது காரணமாக, அதாவது நாங்கள் தொழிலுக்கு போகிற காரணத்தால் உங்களை சந்திக்கக்கூடிய நிலைமையில் இல்லை.
ம்.
ஆஹ் இருந்து நீங்க தொடர்ச்சியாக அடிச்ச கோல் அடிச்சு கொண்டிருந்தீங்க. அதற்கு அமைவாக நாங்கள் இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்தோம். ஏதோ ஒரு பிரச்சனை உண்டு, உங்களால் சமாளிக்க முடியாத நிலப்பாடு என்ற காரணத்தினால தான் நீங்கள் எங்களோட அமைப்பை பார்த்து எங்களோட அமைப்பில் உள்ள நம்பிக்கையில பலரிடம் அறிஞ்சு நீங்க எங்களிடம் வந்திருக்கீங்க. உதவி என்று கேட்டு நீங்க ஆஹ் எந்த இடம், என்ன உதவி என்ன எதிர்பார்த்து எங்களை நீங்க அழைச்சது காரணம் என்னத்துக்காக நீங்க இந்த இடத்துக்கு எங்களை விர சொன்னதுக்குரிய காரணங்களை நீங்க கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. இதைத்தான் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற, தாயகத்தில் இருக்கிற உதவுற நல்ல உள்ளங்கள் இதை பார்க்க போதும். நீங்க என்னத்துக்காக எங்களை விர சொன்னதுன்றதுக்குரிய காரணத்தை நீங்க கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
ம். சொல்றேன். எனக்கு என்ன கிட்னி சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. ஒரு வருஷமா இருக்கு.
சவுண்டாக தான் எங்களுக்கு விளங்கும்.
ஒரு வருஷமா இருக்கிற கிட்னி பிரச்சனைன்றது எட்டு மாசமாக செஞ்சுட்டு வாரேன். ஒரு கிழமைக்கு ரெண்டு தரம் செஞ்சுட்டு வாரேன். எனக்கு குழந்தைகள் வந்து நாலு பேர். ஒரு ஆள் பொ- பொ- பொம்பளை புள்ளை ஒன்று, மூணு ஆம்பளை புள்ளை. அந்நேரம் நல்லா கொஞ்சம் தான் அந்த வெளிநாட்டுல இருந்து இப்போ கொஞ்சம் ஏழாம அதனால வருத்தத்தால் ஒரு இடம் போகல, சூழலாகி அந்த கஷ்டத்துல இருக்கிறேன். உங்களை உறவுகளை தான் நம்பி நீங்க தான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்றேன்.
இப்ப என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இப்ப நீங்க ரத்த மாத்திரை கொண்டு இருக்கீங்க.
அதுதான்.
ஆஹ் கிழமையில எத்தனை தடவை மாத்திரை?
ஒரு கிழமை ரெண்டு தடவை மாத்திரை.
ரெண்டு தடவை மாத்திரை. ஒரு கிழமையில ரெண்டு தடவை வேண்டாம். நீங்க அதுக்குரிய செலவு என்ன மாதிரி போகுது? இப்ப செலவு யாரு செய்யறா, என்ன விவரம்? இப்ப நீங்க என்னத்துக்காக என்னத்தை கேட்குறீங்க, என்ன உதவியை கேட்குறீங்க என்ற விவரத்தை கொஞ்சம் சொல்லலாமா?
அதுதான் தம்பி கஷ்டத்துல தான் உங்களை நான் அழைச்சினேன். போற போக்குவரத்துலாம் கஷ்டம். ஆறாயிரம் அப்படி ரெண்டு வரும் போயிட்டு வாரது சம்மாந்துறை போறணும். மற்ற இந்த ஊசி கூட வாங்கி கொடுக்கணும். திரும்ப இன்னொரு ஃபில்டர் இல்லையான்னு சொல்றாங்க, அதே வாங்கி கொடுக்குற ஆட்டம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டத்துல இருக்கிறோம்.
அப்ப வைத்தியசாலையால உங்களுக்கு ஃபில்டர்கள், இந்த ஊசி வகைகள் எல்லாம் இலவசமா வழங்குற இல்லையா?
இல்ல, முன்னாடி செய்தவங்க இப்ப எல்லாம் முடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
அப்ப அதை வாங்கக்கூடிய நிலைமையில உங்களுக்கு இல்லையா?
அதனால அப்படி இல்லை. அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்கள்கிட்ட சில விஷயத்துல கதைக்கணும்னு தான் நான் உங்களை வர வச்சேன்.
உதவி கிடைக்கணும்ன்ற ஒரு இதுல நான் அந்த பிள்ளைகளோட வாழ வேணுமென்ற ஒரு ஆசையில நீங்க எங்களை அழைச்சிருக்கீங்க.
ஆமா. ஆமா.
நாங்களும் இந்த தகவல்களை வெளிநாட்டில உள்ள உறவுகள், ஆஹ் தாயகத்துல உள்ள நல்ல உறவுகளுக்கு நாங்க இதை அறியப்படுத்த அறியப்படுத்துறதுல உங்களோட உண்மைத்தன்மையை ஆஹ் வெளியே விடும். ஏன்னா சகலரும் இதை பார்க்கக்கூடிய விடயம். இதை ஆஹ் சில காலங்கள்ல நல்லபடியா எல்லாரும் உதவி செய்து கொண்டு வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமாக சில செய்த அநியாயங்கள் செயற்பாடு காரணமாக உதவி செய்யக்கூடிய என்ற நல்ல உள்ளங்கள் உதவி செய்யாத நிலைமையை உண்டாக்கி விட்டார்கள் சில யூடியூப் சேனல் கேவலமான செயற்பாட்டு காரணமாக. இப்ப நாங்க உங்க உண்மைத்தன்மை, உங்க உங்களுக்கு தான் உங்களோட உண்மைத்தன்மை தெரியும், நாங்க வந்திருக்கோம். இந்த உண்மைத்தன்மையை அறிஞ்சு உங்களுக்குரிய உதவிகளை எடுத்து தர வேணும் என்ற நல்ல எண்ணத்துல தான் நாங்க வந்திருக்கோம். ஆஹ் இப்ப நீங்க உங்களுடைய வாய்ப்பா செய்யறதுக்கு, அதாவது இரத்தத்தை மாத்தி கிழமையில மூன்று தடவை செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ
அதுக்கு நீங்க ஒரு நாளைக்கு ஒரு மா ஒரு தடவை மாத்துறதுக்கு ஆறாயிரம் ரூபாய் தேவைப்படுது.
ஆமாம் ஆமாம். இல்லை, ஒரு மூணு நாளைக்கு ஒரு தேவைப்படும்.
ஆஹ் மூணு நாளைக்கு ஒருக்கா உங்களுக்கு ஆறாயிரம் தேவைப்படுது.
அதுதான் தேவைப்படுது.
அப்ப அது உங்களுக்கு எடுக்கிறதுல மிக சிரமப்படுறீங்க.
கஷ்டமா இருக்கு.
அப்ப அதுக்கு நீங்க என்ன என்ன என்னத்தை எதிர்பார்க்கிறீங்க என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
நம்ம உறவுகளை, வெளிநாட்டில் உள்ள உறவுகளை, நம்ம நாட்டில் உள்ள உறவுகளை தான் எதிர்பார்க்கிறேன். அவங்க நினைச்சா இன்னைக்கு ஒரு கிட்னி மாத்துறதுக்காவது ஒரு உயிரோட வாழ்றதுக்காவது அவங்க நினைச்சா நான் செய்யலாம்.
உங்களுக்கு கிட்னி மாத்துறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது சம்பந்தமாக வைத்தியசாலையில் உங்களுக்கு ஏதாவது தகவல் தந்திருக்காங்களா?
இருக்கு போற நேரமெல்லாம் போற நேரமெல்லாம் கேட்பாங்க, நீங்க என்ன கிட்னி மாத்துறதா என்னன்னு எப்போதும் கேட்டு கொண்டிருப்பாங்க.
ஆலோசனைகள்?
நான் என்ன வசதி இல்லைன்னு சொல்லுவேன். பார்த்து ஒழுங்கு பண்ணி செய்யறத பாருங்கன்றெல்லாம் சொல்லுவாங்க.
அப்படி என்ன கிட்னி மாத்தணும்டா இவ்வளவு மட்டும் இல்ல தேவைப்படுது என்ன உங்களுக்கு சொல்றாங்க?
எண்பது லட்சம் தேவைப்படும் சொல்றாங்க.
எண்பது லட்சம் இருந்தா தான் உங்களோட கிட்னியை ஆஹ் மாற்றி அமைக்கலாம்னு சொல்றாங்க.
ஆ ஒரு கிட்னி ஒன்று வாங்கி அதை ஜாயிண்ட் ஆகி எல்லாம் செக் செக்அப் பண்ணி செய்யறதுக்கெல்லாம் எண்பது லட்சம் வேணும்னு சொல்றாங்க.
போமண்ணா, நீங்க இந்த இடம்ன்றதை கொஞ்சம் அறிமுகப்படுத்திடுமா?
நான் மண்டூர் மூன்று பலாவாடி வீதி, மட்டக்களப்பு மாவட்டம்
மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் மூன்று பலாவடி வீதியில இருக்கீங்க.
வீதி.
அப்ப உங்களுக்கு இப்ப கிட்னி மாத்துறதுக்கு எண்பது லட்சம் ரூபாய் காசு தேவைப்படுது. இதை நீங்க எங்கட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தாயகத்தில் இருக்கிற நல்லுள்ளங்கள் தன்னை தாய் தகப்பன் என்ற பெயரால அவர்களின் நல்ல எண்ணத்துடன் உங்களுக்கு ஏதாவது உதவி சிறு உதவி சிறு உதவிகளாக கிடைக்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுடைய கிட்னி மாற்றப்பட்டு தான் ஒரு இந்த பிள்ளைகளுடன் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசையில நீங்க எங்களை அழைத்திருந்தீங்க. நாங்க அதற்கமைவாக உங்களோட உண்மைத்தன்மையினை எல்லோரும் பார்ப்பாங்க. பார்த்து உங்களை அவர்களால முடிந்த உதவிகளை உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் உறவாக நினைத்து இவர் உண்மைத்தன்மையினை நீங்கள் ஆஹ் ஆராய்ந்து நாங்கள் வீடியோவினை பதிவு செய்கிறோம் என்பதற்காக நீங்கள் வழங்க வேண்டும் என்று இல்லை. நீங்கள் நல்ல முறையில ஆராய்ந்து இவர்களுக்கு நீங்கள் உதவிகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த யூடியூப் சேனல் மூலமாக நல்லுள்ளங்கள் பலர் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். பல கோடிக்கணக்கான காசுகளை வழங்கப்பட்டு யூடியூப் சேனல் மூலமாக மோசடிகளை செய்து அவர்களின் குடும்ப வாழ்க்கையிலே விருத்தி செய்து விட்டார்கள். அது மூலமாக உண்மையிலே சேவை செய்கின்ற பல அமைப்புகள் பாதிக்கப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது. இருந்தாலும் என்ற இனத்துக்கும் என் சமூகத்துக்கும் நாங்கள் எப்போதும் நேர்மையாக செயற்படுவோம். எங்களுடைய செயற்பாடானது பன்னெண்டு வருட காலமாக சிறப்பாக இயங்கிக் கொண்டு வருகின்றது. அதனை நீங்கள் அறிந்து இவரை உண்மைத்தன்மையினை அறிந்து இவர்களுக்கு முடிந்தால் உதவிகளை வழங்குங்கள். அவர்கள் உதவி இல்லாத காரணத்தால் தான் உங்களை நாடி வந்துள்ளார்கள். முடிந்தால் உங்களால் நேர்ந்த உதவியை இந்த ஐயாக்கு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.